வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானஸ்த திருவடியில் ஒரு அற்புதமான மகானோட ஜீவசமாதி பற்றி பார்க்கலாம். அந்த அற்புதமான மகான் யாருன்னா மகான் போடா சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, சற்குரு சிவசாமி சித்தர். அவர் ஏன் போடா சாமிகள் அப்படின்னு அவருக்கு பேர் வந்தது அப்படின்னா, அவர் எல்லாத்தையும் வந்து பார்க்குறவங்கெல்லாம் போடா போடா போடான்னு சொல்லிகிட்டே இருப்பாராம். அதனால் காலப்போக்கில் மருவி போடா சாமிகள் அப்படின்னு பேர் வந்துருச்சு. அவர் போடா அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்கள கிடையாது, பார்க்க வர்றவங்களோட வினைகள் அப்படிங்கிறத வந்து பிற்காலத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் யார் பார்க்குறாங்களோ அவங்க போடா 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 அப்படின்னு சொல்லுவாராம். அதனால் அவருக்கு போடா சாமிகள் பேர் வந்திருக்கு. அதாவது மக்களோட வினைகளை தான் அப்படி போக சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சற்குரு சிவசாமி சித்தர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் சிவன் கோயிலில் தான் பெரும்பகுதி இருந்திருக்காரு. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் முக்கியமான சிவாலயம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், அதாவது மண்ணு ஸ்தலம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் பெரும்பகுதி வந்து சாமி இருந்திருக்காங்க. உள்ள அந்த அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே தான் உட்காந்துருப்பாங்க. அவரை தரிசனம் பண்ண பக்கத்தில் வரும்போது சிலர் கொடுக்குற உணவை சாப்பிடுவாங்க. அந்த கொடுத்து மீதி உணவை வந்து அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துருவாங்களாம். அதே மாதிரி காப்பி கொண்டு வந்து கொடுத்தா கூட எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுவாங்களாம். பெரும்பகுதி வர்றவங்கள போடா போடா போடான்னு விரட்டிக்கிட்டே இருப்பாராம். ரொம்ப அற்புதமான ஞானி. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கோயில் சாத்துற நேரம் வந்திருக்கு ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். அப்போ சிவசாமி சித்தரை வந்து அங்கே இருக்க அர்ச்சகர்கள்லாம் வந்து வெளியே போக சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர் போகவே மாட்டேன்ருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வந்து வெளியே வந்து கோயிலுக்கு வெளியே விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க அடுத்த நாள் வந்து கோயில் ஒவ்வொரு கதவாக திறந்துட்டு போய் கருவறையை திறந்து பார்க்கும்போது கருவறைக்குள்ளே வந்து சிவசாமி சித்தர் வந்து வெளியே போயிருக்காரு. இவங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாக இருந்திருக்கு. அதை உடனே போய் அந்த தகவலை போய் காஞ்சிபுரத்தில் இருந்த காஞ்சி மகா பெரியவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இவர் நாங்கள் வெளியே கொண்டு போய் நேற்று விட்டு விட்டு வந்தோம், இவர் பார்த்தா கருவறைக்குள்ளேருந்து வர்றாரு அப்படின்னு சொல்லி இவரை கண்டிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை காஞ்சி மகா பெரியவர் சொல்லியிருக்காரு. காஞ்சிபுரத்தில் ரெண்டு ஏகாம்பரேஸ்வரர் இருக்கார், ஒருத்தர் வந்து கருவறைக்குள்ளே இருக்கார், ஒருத்தர் கருவறைக்கு வெளியே இருக்கார். இவர் ஏகாம்பரேஸ்வரர் தான், மிகப்பெரிய மகான், இவரை இனிமேல் நீங்கள் தொல்லை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அவரை யாருமே அங்கே வந்து தொல்லை பண்ணல. நிறைய அதிசயம் அற்புதம் செஞ்ச சிவசாமி சித்தர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திலே அவர் வந்து ஜீவசமாதியாக இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட ஜீவசமாதி காஞ்சிபுரத்தில் சர்வதீர்த்த குளம்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பின்னாடி பாக்குப்பேட்டை அப்படிங்கிற வந்து அவரோட ஜீவசமாதி இருக்குது. நான் ஒரு ரெண்டு தடவை அந்த ஜீவசமாதிக்கு போயிருக்கேன். அவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு ஒரே ஒரு ரிக்ஷாவில் தான் சுற்றி வருவார். அந்த ரிக்ஷாவும் பார்த்தீங்கன்னா அவரோட ஜீவசமாதிக்குள்ளே இருக்குது. அந்த காலத்தில் சுடுகாட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க சாமியை. ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி. என்ன சொல்கிறாங்கன்னா, மகா பெரியவரே மானசீகமாக இவர்கிட்ட வந்து சில பிரார்த்தனைகள் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சற்குரு சிவசாமி சித்தர் வந்து ரொம்ப பெரியவர். நிறைய இடத்துல வந்து இவர் சற்குரு சிவசாமி சித்தரை பற்றி காஞ்சி மகா பெரியவர் வந்து பெருமையாக பேசினதாகவும் சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்துக்கே இவரோட ஜீவசமாதி பீடம் வந்து ரொம்ப பெருமைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா காஞ்சிபுரம் வந்து மிகப்பெரிய ஸ்தலம், எல்லாத்துக்குமே தெரியும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது, காஞ்சி மகா பெரியவர் இருக்க சங்கர மடம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட ஜீவசமாதி காஞ்சிபுரத்துக்குள்ளே இருக்குது. யாராவது காஞ்சிபுரம் போனீங்கன்னா அவர் சற்குரு சிவசாமி சித்தரோட ஜீவசமாதி தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்க. ரொம்ப வல்லமையான ஜீவசமாதி. நல்லது, நன்றி, வாழ்க வளமுடன்.